நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு செம்ம சூப்பராக இருக்குது. ரேவதியை வந்துட்டு டார்ச்சர் பண்ணுறதுக்குன்னு ஒரு ஆள் வந்துட்டாங்களே அப்படின்னு தான் இருக்குது. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு கார்த்தி வந்துட்டு இல்லைங்க அவங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குமான்னு தெரியல அப்படின்னு சொல்ல, சார் அவள் என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் சார், நான் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு ரேவதியை பார்க்க அவங்க ஃப்ரெண்டு வந்துட்டு வர்றாங்க. இந்த திக்க ரேவதி வந்துட்டு அப்பாவோட தப்பிச்சோம், இல்லாட்டி அவள் கேட்குற கேள்விக்கு என்னால் கண்டிப்பாக பதில் சொல்லியிருக்க முடியாது, ஒரு வழியாக அவளை கண்டுக்காமல் வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமாக இருக்க கொஞ்ச நேரத்தில் திடீர்னு வந்துட்டு காலிங் பெல் அடிக்கிற மாதிரி இருக்குது. டக்குன்னு ஓப்பன் பண்ணி பார்த்தா கார்த்தி வந்துட்டு அவங்க ரெண்டு பேரையும் கூப்பிட்டு வந்திருக்காங்க. அதை பார்த்தது ரேவதிக்கு அப்படியே ஷாக் ஆகிடுது. ஐயோ என்னடா இது, இவட்டேருந்து தப்பிச்சிட்டோன்னு பார்த்தா இப்படி எனக்கு முன்னாடியே வந்து நின்றுட்டு இருக்காளே, ஓஹோ இதெல்லாம் ஓ வேலை தானா, ஐயோ எல்லாருக்கும் போய் வம்படியாக உதவி செய்கிறேன், ஏன் ஏன் தாலியாக இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே டென்ஷன்லேயே அவங்கள பார்த்துட்டு இருக்க. ஏய் ரேவதி எப்படி இருக்க, நான் ரேவதி ரேவதின்னு கூப்பிட்டுட்டு இருக்கேன், நீ பாட்டுக்கு போயிட்ட, நான் கூப்பிட்டது கேட்கலையே அப்படின்னு சொல்ல, ஆமாம் ஏதோ ஒரு டென்ஷனில் இருந்தேன் அதனால கவனிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி சொல்கிறாங்க. ஏய் இங்கே வந்துட்டு உன்னை பாப்பே நான் எதிர்பார்க்கவே இல்லையே, கல்யாணம்லாம் ஆயிடுச்சு போல, ரேவதி பார்த்தியா நீ என்கிட்ட சொல்லவே இல்லைல்ல அப்படின்னு சொல்ல, இல்லை கொஞ்சம் ஃபேமிலியில் அர்ஜென்ட்டாக முடிவெடுத்து மேரேஜ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி சமாளிக்கிறாங்க. உடனே கார்த்தி வந்துட்டு பக்கத்தில் அமைதியாகவே நிற்கிறாங்க. ஆமாம் இது யார் சொல்லவே இல்லையே அப்படின்னு சொல்ல ரேவதி வந்துட்டு கார்த்தியை பார்க்குறாங்க. ஐயோ யாரை பற்றி கேட்கக்கூடாதுன்னு நினச்சே அதை வந்துட்டு கரெக்டாக கேட்காளே, வந்த வேலையை மட்டும் சரியாக பார்த்துட்டு இருக்கா பாரு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பதில் சொல்லன்னு தெரியாமல் ரேவதி வந்துட்டு அப்படியே அமைதியாகவே இருக்காங்க. உடனே சரி இவ வந்துட்டு இதுக்கு மேலே விட மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு என்னோட ஹஸ்பண்ட் அப்படின்னு சொல்லிட்டு இன்ட்ரோலாம் கொடுத்துக்கிறாங்க மாற்றி மாற்றி. ரேவதி உன்னை பார்த்ததில் எனக்கு ரொம்ப சந்தோஷம், எனக்கு இன்னும் ரூம் வந்துட்டு ரெடி ஆகுறதுக்கு 1 hour இருக்குண்டாங்க, பேசாமல் நம்ம ஏன் ஃப்ரெஷ்ஷாக ஆகிட்டு வெளியில் போய் சுற்றி பார்த்துட்டு வரக்கூடாது அப்படின்னு சொல்ல, சார் இதில் உங்களுக்கு எது ப்ராப்ளம் இல்லை அப்படின்னு சொல்ல கார்த்தி வந்துட்டு ரேவதியை பார்த்துக்கிட்டேவும் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் பேசி முடிவெடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. நல்ல ஹேண்ட்ஸமான ஹஸ்பண்டு தான் ரேவதி உனக்கு கிடச்சிருக்காரு அப்படின்னு சொல்ல ரேவதி வந்துட்டு ஆமாம் ஆமாம் ஹேண்ட்ஸம்மு தான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நக்கலாக வந்துட்டு பேசுகிறாங்க. அடுத்து வந்துட்டு வாங்க வாங்க வெளியில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வந்துட்டு நடந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. ஐயோ இவகிட்ட காலேஜ் படிக்கும்போது என்னென்னலாம் சொல்லி வச்சுருக்கேன், இப்போ மட்டும் அதை சொன்னான்னா அவ்வளோதான், இவன் முன்னாடி எனக்கு அசிங்கமாக போயிடும், அதுவும் இல்லாமல் இவ டிரைவருன்னு மட்டும் சொல்லிடவே கூடாது, அப்பா இவகிட்ட இருந்து எப்படியாவது தப்பிச்சிடணும், பேசாமல் இங்கே வந்தாவது நிம்மதியாக இருக்கலான்னு பார்த்தா இங்கே இருக்க முடியாது போல, ஊர்லேயே இருந்திருக்கலாம் போலயே அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி அமைதியாகவே வர, ஏய் என்னடி ரேவதி இவ்வளோ அமைதியாக இருக்க, சார் உங்கள் ஒய்ஃபு காலேஜ் படிக்கும்போது விடாமல் பேசுவா தெரியுமா, இப்போ என்னென்னா இப்படி அமைதியாக இருக்காளே, ஆமாம் சரி சொல்லு, நீங்கள் லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜா அப்படின்னு சொல்ல கார்த்தி வந்துட்டு அமைதியாகவே இருக்காங்க. ரேவதி வந்துட்டு லவ் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதானே பார்த்தேன், லவ் மேரேஜ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு வந்துட்டு என்கிட்ட சொன்னேல, அதில் நீ ஜெயிச்சிட்ட ரேவதி, லவ் மேரேஜ்ன்னு நினைக்கும் போது எனக்கே சந்தோஷமா இருக்குது, பரவாயில்ல, சரி சரி விடு, உன்னோட லவ் ஸ்டோரியெல்லாம் எனக்கு சொல்ல கேட்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது, ஏன்னா நீ அந்த மாதிரி என்கிட்ட சொல்லி வச்சிருக்க, ஞாபகம் இருக்குல்ல நீ என்னென்ன சொல்லியிருக்கேன்னு அப்படின்னு சொல்ல, ஐயோ அது இல்லாமல் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி வந்துட்டு அமைதியாகவே இருக்காங்க.
இவகிட்ட வந்துட்டு நான் இப்படி என்னன்னு நான் சொல்கிறது, விடாமல் அதை பற்றியே கேட்குறாளே, விட்டு தொலையண்டி அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள நினச்சிக்கிட்டு இருக்கேன். சார் சொல்லுங்கள் சார், உங்கள் பேர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்டோட ஹஸ்பண்டு கேட்குறாரு. ராஜா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் சொல்ல, அதுக்கு வந்துட்டு இந்த ராணிக்கேற்ற ராஜா தான், ரெண்டு பேர்த்துக்கும் நல்ல ஜோடி பொருத்தம், ரெண்டு பேருமே சூப்பராக இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்டு சொல்கிறாங்க. சரி சார் சொல்லுங்கள், ரெண்டு பேரும் முதல்ல எங்கே பார்த்தீங்க, யார் வந்துட்டு முதல்ல லவ் சொன்னது, இதெல்லாம் வந்துட்டு சொல்லுங்க அப்படின்னு சொல்ல, இவ விடமாட்டா போலையே அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி மனசுக்குள்ளே புழுங்கிட்டு இருக்க இதை பார்க்கும்போது பயங்கர ஹாப்பியாகுது. எங்கள் கார்த்தியை போட்டு என்ன பாடுபடுத்துகிற, இப்போ உன்னை பாடுபடுத்துறதுக்கு ஒரு ஆள் வந்துட்டாங்களே அப்படின்னு தான் இருக்குது. ரேவதி வந்துட்டு எவ்வளவோ சமாளித்து பார்க்காங்க, அது இதுன்னு ஆனால் அவங்க ஃப்ரெண்டு வந்துட்டு திருவி திருவி கேட்டுட்டு இருக்க ரேவதிக்கு என்ன பதில் சொல்கிறேனே தெரியல. ஆமாம் இவனை லவ் பண்ணிட்டாலும் நான் என்ன வேணும்னேவா கல்யாணம் முடித்தேன், எல்லாம் என் தலையில் வந்து இப்படி விழுந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி மனசுக்குள்ளேயே தான் பேசுகிறாங்க மைண்ட் வாய்ஸில், ஆனால் வெளியில் பேச மாட்டேங்காங்க. கார்த்தி வந்துட்டு ரேவதி பதில் சொல்லாமல் சொன்னால் அதுக்கு வேறு ரூமில் போய் சண்டை போடுவாங்களா, அதனால கார்த்தியுமே வந்துட்டு அமைதியாக இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது.